Praise the Lord. Hallelujah. இந்த காலை வேளையில் உங்கள் யாவரும் இயேசு கிறிஸ்து நாமத்தில் வாழ்த்துகிறேன். பிரியமானவர்களே, கர்த்தருடைய வார்த்தை ஆசீர்வாத மன்னா மூலமாய் மீண்டும் இந்த காலை வேளையில் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாட்களிலே கிறிஸ்துவின் பாடுகளை தியானிக்கிற, சிலுவை பாடுகளை குறித்து தியானிக்கிற காலத்திலே நாட்களில் இருக்கிறோம். தேவன் யார்? தேவன் ஏன் நமக்காக சிலுவை சுமந்தார்? அதனாலே நமக்கு ஆசீர்வாதங்கள் என்ன என்றெல்லாம் இன்றைக்கு அநேகர் அறியாமல் இருக்கலாம். ஆண்டவர் ஏன் நமக்காக பாடுகளை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று வேதத்திலே நிறைய காரியங்களை பார்க்கலாம். இன்றைக்கு எங்கே திரும்பினாலும் பாடுகளை பற்றி அறிந்திருக்கிறோம். ஆனால் அந்த பாடுகள் ஏன் என்பதை அறிந்து கொள்ள வேண்டும் என்று வேதம் நமக்கு போதிக்கிறது. இன்றைக்கும் காலை வேளையிலே கர்த்தர் நமக்காய் பேசுகிற வார்த்தை பாருங்கள். ரோமருக்கு எழுதின நிருபம் 5ஆம் அதிகாரம் 8ஆம் வசனத்தை வாசித்து பாருங்கள். நாம் பாவிகளாய் இருக்கையில் கிறிஸ்து நமக்காக மரித்ததினாலே தேவன் நம்மேல் வைத்த தமது அன்பை விளங்கப்பண்ணுகிறார். அல்லேலூயா. நாம் பாவிகளாய் இருக்கையில் கிறிஸ்து நமக்காக மரித்தார் என்று வேதம் திட்டமாய் தெளிவாய் கூறுகிறது. நாம் பாவத்திலேயே பிறந்து, பாவத்திலே வளர்ந்து, பாவத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கிற காலகட்டத்தில் தான் இயேசு நமக்காக மரித்தார். பாவத்தின் சம்பளம் மரணம், பாவம் செய்கிற ஆத்துமா சாகவே சாகும் என்று வேதம் சொல்லுகிறது. பிரியமானவர்களே, நம் எல்லாருடைய பாவத்தை தன்மேல் சுமந்து அவர் பாவ பரிகாரியானார் என்று வேதம் சொல்லுகிறது. அவர் கிருபாதார பலியானார் என்று வேதம் சொல்லுகிறது. லூக்காவின் புஸ்தகம் 15ஆம் அதிகாரத்திலே தகப்பனை விட்டு தூரமாய் சென்ற ஒரு இளைய குமாரனுடைய காரியத்தை ஆண்டவராய் இயேசு சொல்லுகிறார். அவன் தூர தேசத்துக்கு தன் ஆஸ்தியை பிரித்து கொண்டு தேவன் உடைய சித்தம் இல்லாமல், அதாவது தன்னுடைய சொந்த தகப்பனுடைய அன்பை புறக்கணித்து அவனுக்கு வேண்டியதெல்லாம் சொத்து என்று சொல்லி அவன் அந்த ஆஸ்தியின் மேலேதான் அவன் பிரியம் வைத்து அவன் அதை பெற்றுக்கொண்டு தூரதேசத்துக்கு போய் துன்மார்க்கமாய் பாவமாய் ஜீவித்து எல்லாவற்றையும் இழந்து ஒன்றுமே இல்லாத நிலையில, சாப்பாட்டுக்கு வழி கூட இல்லாத ஒரு நிலையில தகப்பனை தேடி வருகிறான். அதை தேடி வருகிற நேரத்தில் அந்த தகப்பன் தன் மகனை கண்டு அவனை வெறுக்காமல் அவன் செய்த துரோகத்தை மறந்து மன்னித்து அவனை திரும்ப அன்பு கூர்ந்து அவனை தன் மகனாக மறுபடியும் ஏற்றுக்கொண்டு அவனுக்கு ஸ்தானத்தை கொடுக்கிறார். பிரியமானவர்களே, நாம் இன்றைக்கு மனம் திரும்பி வரும் பொழுது, நாம் ஆண்டவரை ஏற்றுக்கொள்ளும் பொழுது நம்முடைய பாவங்கள் மன்னிக்கப்படுகிறது.
நம்முடைய குற்றம் குறைகளை ஆண்டவர் மன்னித்து தமது பிள்ளையா ஏற்றுக்கொண்டு ஆசீர்வதிக்கிறார். இந்த பூமியிலே ஒருவராலும் நம்முடைய பாவத்தை, யாருடைய பாவத்தை மன்னிக்க முடியாது. ஆனால் ஆண்டவராய் இயேசு நமக்காய் சிலுவையிலே அவர் இரத்தம் சிந்தினதினால் அந்த இரத்தத்தினாலே பாவங்களை கழுவுகிறார். நம்மை புதிய பாதையிலே நம்மை சுத்தமாக்கி ஆசீர்வதிக்கிறார். நம்முடைய வாழ்க்கையை அவருடைய திரு ரத்தமானது பரிசுத்தப்படுத்துகிறது. அது மாத்திரமல்ல, லூக்காவின் புஸ்தகம் 7ஆம் அதிகாரம் 47ஆம் வசனத்துல அவர் ஒரு பாவியாகிய ஸ்திரீ உத்தம தைலமாகிய பரிமள தைலத்தை கொண்டு வந்து அவருடைய சிரசில் ஊற்றி கண்ணீரினால் அவர் பாதத்தை நனைத்து தன் தலைமயிரினால் துடைத்து பாவத்தை அறிக்கையிட்டு நான் பாவ வாழ்க்கை வாழமாட்டேன் என்று ஒப்பு கொடுத்ததை இயேசு அறிந்து சொல்லுகிறார், உன் பாவங்கள் மன்னிக்கப்பட்டது என்று சொல்லப்படுகிறது. இவள் அன்பு கூர்ந்தாளே என்று சொல்லி நம்முடைய பாவங்களை மன்னித்து நம்மை ஏற்றுக்கொள்ளுகிறார், தமது பிள்ளைகளாய் ஏற்றுக்கொள்ளுகிறார். இன்னைக்கு பாவம் அநேக ஆசீர்வாதங்களை கெடுத்து போடும். பாவம் அநேக வாழ்க்கையில வியாதியை பலவீனத்தை கொண்டு வரும். ஏதோ ஒரு பாவம் நம்முடைய வாழ்க்கையில மறைந்திருக்கலாம். ஏதோ ஒரு சூழ்நிலையில நம் வாழ்க்கையை முன்னேற விடாமல் பாவத்தின் ஆளுகை, கெட்ட சிநேகிதங்கள், ஆண்டவருக்கு பிரியமில்லாத பின்மாற்றங்கள், மீண்டுமாக அந்த விட்டு வந்த பழைய பாவங்கள் ஏதோ ஒன்று உங்களை கட்டி வைத்திருக்கலாம். இப்பொழுது ஆண்டவரிடத்தில் ஒப்பு கொடுக்கலாமா? அவர் நம்மேல் வைத்த அன்பை விளங்க பண்ணுவார். அன்பு சகல பாவங்களையும் மூடும் என்று வேதம் சொல்லுகிறது. இப்பொழுது கண்களை மூடி ஜெபிக்கலாமா? இந்த கல்வாரி சிலுவை பார்த்து ஒப்பு கொடுக்கலாமா? அன்பு தகப்பனே, நாங்கள் பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக நீர் மரித்ததினாலே உம்முடைய அன்பை விளங்க பண்ணி எங்களை மறுபடியும் சேர்த்து கொள்ள கிருபை பாராட்டுகிறீரே. இந்த காலையில் ஜெபிக்கிற ஒவ்வொருவரையும், குறிப்பாய் வாலிப பிள்ளைகளையும் பாவத்திலிருந்து நீர் மீட்டெடுத்து அவர்கள் இப்பொழுது உம்முடைய சமூகத்திலே பாவத்தை ஆண்டவரே மன்னியும் என்று கேட்கும் பொழுது, எப்பேற்பட்ட பாவம் இருந்தாலும், குடிப்பழக்கம், போதை வஸ்துகளின் என்னென்ன கெட்ட காரியங்கள் ஆண்டவரே, உம்மை துக்கப்படுத்தின பின்மாற்றத்தின் காரியங்கள், உம்மை விட்டு தூரமாக்கின காரியங்கள், எதுவாக இருந்தாலும் எவ்வளவு கொடூரமான பாவங்கள் எல்லாவற்றையும் மன்னித்து பரிசுத்தப்படுத்தி திரும்பவும் உம்முடைய பிள்ளையாய் ஏற்றுக்கொள்ள ஆண்டவரை கிருபை செய்யும்படியா ஜெபிக்கிறோம்ப்பா. இப்பொழுது ஒவ்வொருவருடைய வாழ்க்கையும் பரிசுத்தப்படுத்தும் ஆண்டவரே. பாவத்தினாலே இழந்த ஆசீர்வாதங்கள் ஆண்டவரே, சுகபலன், ஆரோக்கியம், குடும்ப உறவு எல்லாத்தையும் திரும்ப கொடுத்து நடத்தும்படி ஜெபிக்கிறோம்ப்பா. இனி பாவம் செய்யாதே என்று சொன்னீரப்பா. அந்த வார்த்தை கேட்டு இனி பாவம் செய்யாதபடிக்கு உமக்கு சாட்சியா ஜீவிக்கிற பிள்ளைகளாய் திரும்பவும் அந்த இழந்த ஸ்தானத்தை திரும்ப கொடுத்து ஆசீர்வதித்து மேன்மைப்படுத்தும்படி ஜெபிக்கிறோம். கல்வாரி சிலுவையில் எங்களுக்காய் சிந்தின ரத்தம் இப்பொழுது ஒவ்வொரு குடும்பத்தில் ஒவ்வொரு கணவன் மனைவி பிள்ளைகளுக்குள்ளும் இறங்குவதாக. பாவ மன்னிப்பு பெற, பாவத்திலிருந்து விடுதலை பெற ஒரே வழி இயேசு கிறிஸ்து மாத்திரமே என்று சொல்லி அறிந்து கொண்டு இந்த பாவத்தை விட்டு விலகி வெளிவர உதவி செய்வீராகப்பா. இப்பொழுது எல்லா பாவங்களையும் மன்னிக்கப்படுவதாக இயேசுவின் நாமத்தில் அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம். புது வாழ்க்கை கொடுத்து ஆண்டவரை ஒவ்வொருவரையும் பரிசுத்தமாக்கி ஆசீர்வதியும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஒவ்வொரு நாளும் சிலுவை பார்த்து அர்ப்பணிக்க உதவி செய்யும். ஜீவனுள்ள இயேசு கிறிஸ்து நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். God bless you. பாவத்தை மன்னித்திருக்கிறார். விசுவாசத்தோடு ஆண்டவரை ஏற்றுக்கொள்வோம்.